கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய அரவணைக்கும் கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக நீதிமொழியின் புத்தகம் 25வது அதிகாரம் வசனம் 26 வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். துன்மார்க்கருடைய நினைவுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், சுத்தவான்களுடைய வார்த்தைகளோ இன்பமானவைகள். துன்மார்க்கருடைய நினைவுகள் கர்த்தருக்கு எப்படி இருக்கிறதாம்? அருவருப்பாய் இருக்கிறான். நீதிமானுடைய வார்த்தைகளோ கர்த்தருக்கு இன்பமாய் இருக்கிறதாம். பிரியமானவர்களே, உங்கள் நினைவு எப்படியோ அப்படியே உங்கள் வாழ்க்கையும் இருக்கும் என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, துன்மார்க்கன் யார்? கடவுளுக்கு பயப்படாதவன், வேதத்துக்கு கீழ்ப்படியாதவன், உலகத்தின் கட்டுப்பாடுகளுக்கு சட்டங்களுக்கு கீழ்ப்படியாதவன், பெற்றோரை நிந்திப்பவன், பெற்றோருக்கு கீழ்ப்படியாதவன், பாவ உணர்வு இல்லாதவன். அப்படிப்பட்ட துன்மார்க்கனுடைய நினைவு கர்த்தருக்கு அருவருப்பானது. அவன் நல்லது நினைக்க மாட்டான். பிறரை கெடுக்க வேண்டும், பழிவாங்க வேண்டும், தீய வழி நடக்க வேண்டும், தீமையான காரியங்கள் செய்ய வேண்டும் என்று அவன் அதையே சிந்தித்துக் கொண்டிருப்பான். அவன் நினைவு அதையே யோசித்துக் கொண்டிருக்கும். எதை அவன் யோசிக்கிறானோ சிந்திக்கிறானோ அதை அவன் செய்வான். அவனுடைய நினைவு கர்த்தருக்கு அருவருப்பானது. ஆனால் நீதிமானுடைய நினைவோ வார்த்தையிலோ கர்த்தருக்கு இன்பமானது என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, நீங்கள் யார்? நான் யார்? ஒரு துன்மார்க்கமான வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? பிரியமானவர்களே, வேதம் சொல்கிறது துன்மார்க்கனுடைய வழி நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் பிரியமாய் இருந்து அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்கிறதே, அவனுடைய நினைவு கர்த்தருக்கு இன்பமானது பிரியமானவர்களே. அவருடைய வார்த்தை இன்பமானது பிரியமானவர்களே. நம்முடைய வாழ்க்கை துன்மார்க்கமாய் மாறிவிடக்கூடாது பிரியமானவர்களே. ஒரு நாளும் வேதத்தை நாம் தியானிக்கும் பொழுது, வாசிக்கும் பொழுது, இதை நேசிக்கும் பொழுது, இதனுடைய வாழ்க்கையை அப்பியாசிக்கும் பொழுது நம்முடைய நினைவு துன்மார்க்கமாய் மாறிவிடாது பிரியமானவர்களே. இன்றைக்கு இந்த உலகத்திலே பாருங்கள், ஒரு துன்மார்க்குடைய வாழ்க்கை இல்லை, நீடித்த வாழ்வு அவனுக்கு கிடையாது. வேதம் சொல்கிறது, இதோ துன்மார்க்கனை தேடினேன், அவன் இல்லை, அவன் ஒளிந்து போனான் பாருங்கள் என்று வேதம் சொல்கிறது. அன்பான தேவனுடைய ஜனமே, நாம் இந்த உலகத்தில் துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணக்கூடாது, துன்மார்க்கமாய் நாம் சிந்திக்க கூடாது. நல்லதே சிந்திங்கள், நல்லது நடக்கும். உங்கள் வாழ்க்கை செழிக்கும், உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாய் மாறும். பிரியமானவர்களே, இந்த உலகம் துன்மார்க்கத்தில் கிடக்கிறது, அக்கிரமத்தில் மூழ்கி இருக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை துன்மார்க்கமாய் இல்லாதபடி ஒரு நீதிமானாய் வாழ்விற்கு நாம் பிரயாசப்படுவோம். கர்த்தர் உங்களுக்கு அருள் புரிவாராக. நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த நாளே பாதுகாத்து கொடுங்க, வழிநடத்துங்க. இந்த பிள்ளைகள் காணப்படக்கூடிய வியாதிகள், கஷ்டங்கள், கடன் பாரங்கள், பிரச்சனைகள், தோல்விகள், பயம் எல்லாற்றினாலே எடுத்து போட்டு ஆண்டவரே சந்தோஷத்தை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க. நான் துன்மார்க்கமாய் வாழக்கூட ஆண்டவரே, உம்மை போல வாழ கிருபை தாருங்க. இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும், எல்லா தீமைக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.